ஜல்லிக்கட்டு போட்டிகள் அடுத்த மாதம் நடைபெற உள்ள நிலையில் காளைகளும் காளையர்களும் தயாராகி வருகின்றார்கள்.
ஆ அப்படியே அந்த வாளுக்கு போ. அப்போ அந்த வாளுக்கு போ.
ஜல்லிக்கட்டு என்றாலே நமக்கு சட்டென நினைவுக்கு வருவது அலங்காநல்லூர், பாலமேடு, ஆவாரங்காடு உள்ளிட்ட பெரிய பெரிய ஜல்லிக்கட்டுகள்தான். ஆனால் புதுக்கோட்டை மாவட்டத்தை பொறுத்தவரையில் நூற்றுக்கும் அதிகமான வாடிவாசல்களை கொண்ட மாவட்டம் இந்த புதுக்கோட்டை மாவட்டம். புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஆண்டுதோறும் ஜல்லிக்கட்டு, மஞ்சு விரட்டு, வடமாடு என பல போட்டிகள் நடைபெறுவது வழக்கம். இந்நிலையில் அடுத்த மாதம் ஜல்லிக்கட்டு போட்டிகள் நடைபெற உள்ள நிலையில் இந்த ஜல்லிக்கட்டு போட்டிக்கான காளைகளை பயிற்சி செய்வதில் இளைஞர்கள் ஆர்வம் காட்டி வருகின்றார்கள். மேலும் ஜல்லிக்கட்டு என்பது வீர விளையாட்டு. இந்த வீர விளையாட்டிற்காக வளர்க்கப்படும் ஜல்லிக்கட்டு காளைகள் வாடிவாசலில் அவிழ்த்து விடப்படும் அந்த ஒரு நாளுக்காக பல மாதங்கள் பயிற்சி செய்து ஆண்டு முழுவதும் பராமரிக்கப்பட்டு வருகிறது. இந்த ஜல்லிக்கட்டு காளைகள் வீட்டில் கட்டுத்தறியில் இருக்கும்போது அமைதியாக காணப்படும் காளைகள் தான் வாடிவாசலில் கட்டவிழ்த்து விடும்போது திமிரி குதித்துச் செல்கின்றன. நம் இளைஞர்கள் போராடி மீட்ட விளையாட்டு ஜல்லிக்கட்டு. இந்த ஜல்லிக்கட்டு போட்டியை பாதுகாப்போடும் பொறுப்புணர்வோடும் விளையாட வேண்டும் என்பது அனைவரும் கடமையாக உள்ளது. ஜல்லிக்கட்டு போட்டிகள் நம்முடைய தலைமுறையோடு நின்று விடாமல் அடுத்த தலைமுறைக்கும் இதனை கொண்டு சேர்க்க வேண்டும் என்பது காளை வளர்ப்போர்களின் குரலாக உள்ளது.